வணக்கம். தமிழன் செய்தி களம். ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலமாக சபரிமலைக்கு புறப்பட்டது. வழிநெடுகிலும் பக்தர்கள் தரிசனம். சபரிமலை ஐயப்பன் கோயில் மண்டல பூஜைக்காக நடை கடந்த மாதம் பதினாறாம் தேதி திறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கார்த்திகை ஒன்றாம் தேதி முதல் மாலை அணிவிந்து விரதமிருந்து சபரிமலைக்கு சென்று வருகின்றனர். இந்த நிலையில் சபரிமலையில் மண்டல பூஜை வருகிற இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுகிறது. இதையொட்டி திருவித திருவிதாங்கூர் மன்னராக இருந்த மகாராஜா வழங்கிய நானூற்றி ஐம்பது பவுன் எடை கொண்ட தங்க அங்கி ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும் தங்க அங்கி ஊர்வலம் பத்தினாம்திட்டா மாவட்டம் ஆரன்முளா பார்த்தசாரதி கோயிலிருந்து இன்று காலை புறப்பட்டு தங்க அங்கி ஊர்வலம் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் சென்றது. செல்லும் வழிநெடுகிலும் பக்தர்கள் திரண்டு தங்க அங்கியை தரிசனம் செய்தனர். தங்க அங்கி ஊர்வலம் பல்வேறு கோயில்களுக்கு சென்று இறுதியில் சபரிமலைக்கு வந்து சேர்கிறது. வரும் இருபத்தி ஆறாம் தேதி தங்க அங்கி ஊர்வலம் பம்பை வந்து சேரும். அங்கு பம்பை கணபதி கோயிலில் பக்தர்கள் தரிசனத்திற்கு வைக்கப்பட்டு பின்பு அங்கிருந்து நீலிமலை வழியாக சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்கு தங்க அங்கி எடுத்து செல்லப்பட்டு ஐயன் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்படும். இருபத்தி ஆறாம் தேதி மாலையிலிருந்து மறுநாள் இருபத்தி ஏழாம் தேதி வரை ஐயப்பன் சுவாமி தங்க அங்கியில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். இதனை காண அதிகளவில் பக்தர்கள் வருவார் என்பதால் கூட்ட நெரிசலை தவிர்க்க பல்வேறு முன்னேற்பாடுகளை தேவசம் போர்டு எடுத்து வருகிறது குறிப்பிடத்தக்கது.